வணக்கம். இன்னைக்கு முளைக்கட்டின கம்பு பயிரை வச்சு அடுப்பே பற்ற வைக்காம அஞ்சு நிமிஷத்துல செய்யக்கூடிய ஒரு சுவையான காலை உணவு தான் பார்க்க போறோம். கம்பு பொறுத்த வரைக்கும் அதுதான் தானியங்களோட ராஜான்னு சொல்லலாம். மற்ற எல்லா தானியங்களை விட கம்புல அதிகமான புரோட்டீன் இருக்கு. Vitamin B, vitamin E, iron, magnesium, phosphorus, potassium போன்ற கனிமச்சத்துக்கள், மேலும் உடம்புக்கு இளமையை தரக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிரம்ப இருக்கு. இந்த பயிரை முளைக்கட்டி சாப்பிட்றதுனால இந்த சத்துக்கள் எல்லாத்தையும் நம்ம உடம்பு எளிதாக கிரகிச்சிக்க முடியும். இதை நம்ம சமைக்காம சாப்பிட்றதுனால இதுல இருக்கிற சத்துக்கள் எல்லாமே நமக்கு முழுமையா கிடைக்குது. கம்புல நார்ச்சத்து நிறைய இருக்கிறதுனால ரத்தத்துல இருக்கிற சர்க்கரை அளவை குறைக்குது, உடல் எடையையும் குறைக்குது. இதை அடிக்கடி எடுத்துக்கிறதுனால இதய நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறையுது. மற்ற தானியங்களை விட கம்பை ரொம்ப எளிதாகவே முளை கட்டிடலாம். ஒரு பத்து மணி நேரம் தண்ணியில நல்லா ஊற வச்சுட்டு ஒரு ஒயிட் காட்டன் கிளாத்ல டைட்டா கட்டி கம்பு தொங்க விட்டு இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கம்பு நல்லா முளை விட்டு வந்திருக்கும். இந்த முளை கட்டின கம்பை சும்மா சாப்பிட்டு பார்த்தாலே அவ்வளோ சுவையா இருக்கும். இந்த முளை கட்டின கம்பு பயிரை ஒரு மிக்சி ஜார்ல போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அதாவது லைட்டா அரைச்சா போதும், மாவா இருந்ததுன்னா சாப்பிடும்போது நல்லா இருக்காது. இது கூட கொஞ்சம் துருவின தேங்காய் பூ, தேவைப்பட்டா கொஞ்சம் வெல்லம். அதாவது சர்க்கரை நோயாளிகள் வெல்லம் சேர்க்க வேண்டாம், மற்றவங்க சுவைக்காக கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். ஏன்னா கம்பு பயிர்லேயே கொஞ்சம் இனிப்பு இருக்கும், அந்த இனிப்பே ரொம்ப நல்லா இருக்கும். தேவைப்பட்டால் மட்டும் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து ஒரு கரண்டியில் எடுத்து புட்டு மாதிரி பிடிச்சு வச்சுன்னா நமக்கு சமைக்காத காலை உணவு ரெடி. இதுக்கு எந்த கூட்டும் தேவையில்லை. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. முதல் நேரம் சாப்பிடும்போது ஒருவேளை உங்களுக்கு அந்த பச்சை தன்மை பிடிக்காம இருக்கலாம். ஆனால் இதை திருப்பி திருப்பி சாப்பிடும்போது அந்த சுவை நமக்கு பழகி அது ரொம்பவே நல்லா இருக்கும். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.